ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, கவுனி அரிசி பாயாசம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம் வாங்க. இந்த கவுனி அரிசி பாயாசத்துக்கு தேவையானதுங்க, இந்த பாருங்க, இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து 8 மணி நேரம் ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே குக்கரில் சேர்க்க போகிறோம். ஒரு ஆளாக்கு போட்டுருங்கள, அதுக்கு வந்து ஒரு ஆளாக்குக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இது கழுவி நான் ஏற்கனவே இந்த அரிசியை கழுவி எடுத்து வச்சு தான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், நல்ல தண்ணி. இதை அப்படியே இந்த தண்ணியை இதில் சேர்த்துருவோம். 1 2, கரெக்டாக 2.5 டம்ளர் தண்ணி. இதை வந்து நம்ம ஒரு 5-6 விசிலுக்கு வேக வைக்கணும் ஃப்ரெண்டு. வேக வச்சுட்டு வெந்ததுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடணும். இது வேகட்டும். ஒரு 5-6 விசில் வரணும். 6 விசிலுக்கு பிறகு இந்த கருப்பு கவுனி அரிசி நல்லா வெந்துட்டு, நான் 2.5 கப்பு தண்ணி, 2.5 டம்ளர் தண்ணி வச்சேன். அதுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அதுக்கு பதம் எப்படின்னா, இந்த பாருங்கள், நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்துட்டு குழைய வெந்துட்டு இந்த பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். கரண்டியை வச்சு கொஞ்சம் நம்ம மசிச்சு விடணும். இந்த பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு கரண்டியை வச்சு நல்லா குழைய வெந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். வேக கூட வேண்டாம், நல்லா குழஞ்சிட்டு. இந்த பாருங்க, நான் இதில் ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்தேன். அதே மாதிரி இதில் ஒரு ஆளாக்கு வெல்லம். இனிப்பு ரொம்ப வேண்டாம்னா முக்கால் எடுத்துக்கிட்டால் கூட கரெக்டாக இருக்கும், நார்மலாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்துங்க, இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த தேங்காய் பூ போடணும். லாஸ்ட்டில் இறக்கும்போது தேங்காய் போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு நெய் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த நெய்யை வந்து இந்த நெய்யில் முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாம் இது பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த நெய்யில் போட்டு வெல்லம், இந்த அரிசி எல்லாமே நல்லா வெந்து இதை பாருங்க, இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த நெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கோம் பற்றிலாம், இதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் போட்டு பொரித்து இந்த பாயாசத்தில் போட்டால் பாயாசம் ரெடி. லாஸ்ட்டாக இறக்கும்போது இந்த தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த தேங்காவை போட்டு அப்படியே இறக்க, தேங்காய் போட்டு கொதிக்க வைக்க வேண்டாம், அப்படியே இறக்கி வச்சுட்டோன்னா கருப்பு கவுனி அரிசி பாயாசம் தயாராகிவிட்டது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். இந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இது அவ்வளோத்தையும் அதில் பொரித்து போட போகிறேன். போட்டுட்டு தேங்காவை போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பொரிச்சதை இதில் இந்த கருப்பு கவுனி அரிசி பாயாசத்தில் கொட்டிட்டேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். பாயாசம் தயாரான நிலையில் இருக்குது. இப்போ கடைசியாக இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி தேங்காய் பூ. தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டோம்னா பாயாசம் ரெடி. இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கருப்பு கவுனி அரிசி பாயாசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 6-7 விசில் வச்சேன், நல்லா வெந்திருக்கு. ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ஒரு ஆளாக்கு வெல்லம் கரெக்டாக இருக்குது. இனிப்பு குறைவாக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு முக்கால் ஆளாக்கு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் வாசம் எல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு வித்தியாசமான முறையில் பாயாசம் நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Okay friends, bye.